அனைவருக்கும் கேக்குதா? ஆஃப் பண்ணனா? அனைவருக்கும் மாலை வணக்கம். முதல்ல அந்த பேசிக்கிட்டு வந்த தோழர்களுடைய வாழ்த்துகள். அவருடைய குரல் பார்க்கும்போது தோழர் திருமாவோட குரல் மாதிரி இருந்துச்சு. அதனால அவருக்கு என்னுடைய சிரமம் தாழ்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா திரும்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால அடுத்தபடியாக ஒரு 2 நாளுக்கு முன்னாடி தான் வந்து தோழர் என்கிட்ட பேசியிருந்தாப்புல. நமக்கு ஒரு டியூஷன் சென்டர் இருக்குது. நான் ஒரு ஆசிரியர், நான் கணித ஆசிரியர். ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலில் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக இருக்கிறேன். டியூஷனில் இருக்கும்போது ஒரு நாவல் எழுதிட்டு இருந்தேன் நான். டே டைமில் நாவல் எழுதுவேன், ஈவினிங் டைமில் சம்மர் ஹாலிடேங்கிறதுனால அது கொஞ்சம் பிஸியாக ஒர்க் போயிட்டு இருந்துச்சு. தோழர் கால் பண்ணி ஒரு 2 டேஸ் தான் இந்த நிகழ்ச்சி பற்றி சொன்னாப்புல. தோழர் என்கிட்ட இது வரைக்கும் வடலூர் ஆதிரை தோழர் என்ன வரைக்கும் என்கிட்ட எதுவும் இது மாதிரி வாங்க போங்க எதுவுமே சொன்னதில்லை. அங்கே கொடுங்க கூட வருவார். அவர் வந்தபோது கூட ஃபேஸ்புக்கில் பதிவுலாம் போடுவார். அப்போ நான் சொல்லுவேன், தோழர் பக்கத்தில் நம்ம வீடு இருக்குது வாங்கன்னு நான் சொல்லுவேன். அவரால் வர முடியாது தோழர். ஆனால் அவர் என்னை ஒருபோதும் நீங்கள் என்னோட ஆஃபீஸ் வந்து பாருங்க கட்டாயப்படுத்தினதில்லை. இந்த நிகழ்ச்சிக்காக நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு அடிக்கடி ஒரு 2-3 டைம்ஸ் பேச்சு பேசிட்டு சொல்லிட்டே இருந்தார். சார் தோழர் கண்டிப்பாக வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். நம்ம பெருசாக பெரிய நிகழ்ச்சிகள்லாம் நான் பேசுனதில்லை. ஏன்னா எனக்கு பேச தெரியாது. ஒரு எழுத்தாளனை பேச வைப்பதை விட கொடுமையான விஷயம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என்று சுஜாதா அவர்கள் அடிக்கடி சொல்வார். எனக்கு அவ்வளோ பேச தெரியும். அது இல்லாமல் நான் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்துக்காரன். இந்த ஊமைகளோட வாழ்க்கை இருக்குல்ல, அது ரொம்ப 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 கொடுமையான முகமாக இருக்கும். கிட்டத்தட்ட இந்த கவிஞரோட புத்தகங்கள் முழுக்க அந்த புத்தகோட கவிதைகளோட நான் எந்த குறிப்புமே எழுதலை. ஏன்னா அவரோட வயசுக்கும் அவரோட முகத்துக்கும் ஏதாவது இதுல ஒரு காதல் கவிதை, நான் வந்து ஒரு ஆரம்பத்துல காதல் கவிதை எழுதிட்டு இருந்தேன். நான் ஒரு 2 தொகுப்பு போட்ட பிறகு என்னோட கதைகளை சொல்றதுக்கான ஸ்பேஸ் கிடைக்கல. அப்புறம் உடனே என்ன பண்ண, சிறுகதை அப்படி நாவல் அப்படி மாறி வந்துட்டேன். சரி, தோழரோட கவிதைகள்ல எங்கேயாவது காதல் கவிதைகள் இருந்துருமா அப்போ நானும் தேடி கடைசி பக்கம் வரைக்கும் வந்து பார்த்தா ஒரு காதல் கவிதை கூட இல்லை. அது பெருத்த ஏமாற்றம் எனக்கு. ஆனா நான் என்ன மாதிரி நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீங்க கும்பகோணம் தஞ்சாவூர் அப்படின்னு சொன்னாவே உங்க மைண்ட்ல ஒண்ணு பளிச்சுன்னு ஒண்ணு அடிக்குன்னா வயல்வெளிகள், விவசாயம். நான் கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 7 கிலோமீட்டர் உள்ள போனோம்னா திருநாகேஸ்வரம் சொல்லிட்டு ஒரு பெரிய ராகஸ்தல கோவில், உப்பிலிப்பன் கோவில் இருக்கும். அதுக்கு அடுத்து அப்படியே போனோம்னா ஐயாவடிங்கிற ஒரு குக்கிராமம். எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது தெரியல எனக்கு. அந்த ஐயாவடி தான் என்னோட ஊர்.
இப்ப நீங்க கும்பகோணம் தஞ்சாவூர்னு சொன்னீங்கன்னாவே இந்த விவசாயம் கோவில் இப்படிதான் இருக்குமே தவிர அங்க வயல்வெளிகளில் வேலை பார்க்கிற ஆட்கள், அவங்களுக்கு இழைக்கப்படுகின்ற கொடுமைகள், அவங்களுக்கு நடத்தப்படுகின்ற வன்முறைகள், சாதிய பிரச்சனைகள், அது குறித்தான கதைகள் எல்லாம் பெருசா யாரும் எழுதுற மாதிரி எனக்கு தெரியல. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நம்மளுடைய கதைகளை நாம ஏன் எழுதக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவெடுத்து தான் என்னுடைய கதைகளையே நான் எழுத ஆரம்பிச்சேன். இந்த கவிதைகள்ல 66வது பக்கத்துல இந்த ஒட்டுமொத்த புத்தகத்தையுமே ஒரு 4 வரியில அவரு சொல்லியிருக்கிறாரு. அது ரொம்ப மிகவும் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. 66வது பக்கத்துல வாய்ப்பு இருந்தா பாருங்க, அதை கடைசி 4-5 லைன் தான். நாடெங்கும் நீதியை கொண்டு நீ அமரும் நாற்காலி நாசிகளின் சாயலை நகலாய் தருகிறது அப்படிங்கிறது இந்த கவிதை. இந்த அதிகாரத்தோட முகங்கள் அப்படின்னு இருக்குல்ல, அது எவ்வளவு பெரிய கொடுமையானது அப்படிங்கிறது இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எவ்வளவு பெரிய சாதிய வன்முறை வெறியாட்டங்களை வைத்து பார்த்துக்கலாம். அரசு எப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது, அதற்கான போராட்டங்கள் நாம எவ்வளவோ முன்னெடுத்தோம், அது இன்னும் எப்படி எந்தவித நீதியும் கிடைக்காமல் இதுவரைக்கும் தலித்துகளுக்கு நடத்தப்பட்ட வன்முறை வெறியாட்டங்களுக்கு எத்தனை நீதி கிடைச்சுன்னு நினைக்கிறீங்க நீங்க? ஏதாவது ஒரு 10, 15 எத்தனை நடந்திருக்குது ஆண்டுக்கு. கணக்கெடுத்து பார்த்தா கணக்கு 2 நிமிஷத்துக்கு ஒன்று நடக்குதுன்றாங்க, 6 நிமிஷம் ஒன்று நடக்குதுன்றாங்க. இது வரைக்கும் ஆச்சரியமான தகவல் என்னன்னா, தலித்துகள் சார்ந்து நடத்தப்பட்ட வன்முறை வெறியாட்டங்களுக்கு இதுவரைக்கும் நேர்மையான நியாயங்கள் ஒண்ணு கூட கிடைக்கலங்கிறது தான் இன்றைக்கு உள்ள புள்ளி விவரம். அப்ப இதற்கான அரசியலையும் இந்த அரசியலையும் விளிம்பு நிலை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பிரச்சனைகளை இந்த சமூகத்துல சொல்லக்கூடிய ஒரே ஆயுதமா இருக்குது என்னன்னா புத்தகங்கள் தான். இந்த காலகட்டங்கிறது எங்கோ ஒரு கிராமத்துல மேப்லையோ இந்திய வரைபடங்களையோ தமிழக வரைபடங்களையோ யாராலும் பார்க்க முடியாத ஒரு குக்கிராமத்திலிருந்து கூட நிறைய பேர் புக்கு எழுதுறாங்க. இது எல்லாமே அவர்களோட வாழ்வியல தெளிவா சொல்ற மாதிரி இருக்குது. அவங்க பாதிக்கப்பட்ட வாழ்க்கை, அவங்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமை, அவர்கள் கேட்ட இந்த புத்தகத்திலே பார்த்தோம்னா ஒவ்வொரு கவிதைக்கு கீழே பார்த்தோம்னா இந்தந்த ஆண்டு நான் எழுதினேன், ஒரு விவசாய பிரச்சனை நடந்தப்போ இதை நான் எழுதினேன், ஒரு சிறுமிக்கு நடத்தப்பட்ட பிரச்சனை காலகட்டத்தில் இந்த கவிதை நான் எழுதினேன் அப்படின்னு குறிப்பெல்லாம் நிறைய எழுதியிருக்கிறார். அதெல்லாம் மிகவும் ரொம்ப பாராட்டக்கூடிய ஒன்று. என்னோட வேண்டுதல் ஒன்றே ஒன்றுதான், தோழர் வந்து கவிதைகளோட நிறுத்தி விடாம இந்த அகண்ட பார்வை இருக்குல்ல, இந்த அகண்ட பார்வையை சிறுகதைகள் நோக்கியும் நாவலை நோக்கியும் நகர்த்தீங்கன்னா இதுல உள்ள ஒவ்வொரு கவிதைக்குள்ளேயும் ஒரு கதைக்கான ஒரு புள்ளி இருக்குது. அதை நீங்க விரிவுபடுத்தினீங்கன்னா ஒரு கதை, ஒவ்வொரு கவிதைக்குள்ளேயும் ஒரு நாவலுக்கான சரடு இருக்கிறத நாங்களால பார்க்க முடியுது. அதனால தோழர்களுக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, தயவு செஞ்சு அடுத்தது நீங்க கொஞ்சம் பெருசா சிறுகதைகள், அதுக்கு அடுத்தது நாவல் சார்ந்து தெளிவா எழுது இன்னமும் உங்களோட அந்த அதிகாரத்தோட முகங்களை கிழிக்கிறதுக்கு நாவலையும் சிறுகதைகளையும் நீங்க ஆயுதமா மாத்தலாம். நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, பேச நிறையா இருக்கிறதுனால என்னுடைய உரையை முடித்துக் கொண்டு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை. இந்த புத்தகம் முழுக்க இருக்கின்ற கவிதைகளை நான் அட்டை டு அட்டை படிச்சுட்டேன். இங்க வந்து நான் உட்கார்ந்தப்ப அந்த வாழ்த்துறை ஃபுல்லா படித்தேன். கவிதைகள் எல்லாமே நெருப்பு மாதிரி இருக்கு எல்லாமே பத்து. அதனால இதை பத்தி நிறைய கீழே பார்த்து நான் ஒரு லைன் பை லைனா பேசுறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. தோழர் ஆதிரை தோழரெல்லாம் விட்டோம்னா சூப்பரா பேசுவாரு. அதனால அவர்களுக்கு வழிவிட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.